ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். ஸோ ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுக்கிற வின்னிங் வந்த ப்ரூஃபோடு தான் ஏற்கனவே இந்த மெத்தடில் வந்த ரிசல்ட்லாம் மார்க் பண்ணி காமிக்கிறேன். எந்த அளவுக்கு வந்து பாருங்கள், கரெக்டாகவே செட் ஆகும். கரெக்டாக நம்ம எடுக்கிற அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில டைம் மட்டும் மிஸ் ஆயிரும். ஸோ நேற்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டும் அப்படி தான் வீக்லி சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா போன வாரம் வர வேண்டிய நம்பர் கரெக்டாக ஒரே ஒரு நம்பர் சிங்கிள் சார்ட்டு ஸோ வந்திருக்க வேண்டியது. இந்த தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு கொண்டு வந்தனால நான் அதை அசால்ட்டாகவே விட்டுட்டேன். ஸோ இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஸோ கரெக்டாக நோட் பண்ணி எடுக்கணும். இதில் வந்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு வந்துச்சு பார்த்தீங்களா. ஸோ அந்த தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டும் சேம் பேட்டர்ன் தான். பொறுமையாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எழுநூற்றி இருபத்தஞ்சுன்னு இருக்குது சி போர்டில் வந்த ரிசல்ட்டு எழுநூற்றி முப்பத்தஞ்சு சி போர்டில் மேட்ச் ஆகுது. சி போர்டு நம்பரை ரிசல்ட்டோடு வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தான் இது மேட்ச் ஆகும். ஸோ இந்த எண்டில் இருக்கிற நம்பர் பார்த்திங்கன்னா நானூற்றி இருபத்தி ரெண்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா. இந்த நம்பர் அடுத்தது அப்படியே ஏ போர்டு மட்டும் பவரில் தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னு கொண்டு வந்திருப்போம். ஸோ அதுக்கு அடுத்தது இது சி போர்டு நம்பர் ஐநூற்றி அறுபது அறுநூற்றி ஐம்பது சி போர்டு நம்பரு வந்த ரிசல்ட்டோட மேட்ச் ஆகுது. அப்படி இந்த சி போர்டில் இந்த எண்டில் மேட்ச் ஆனால் நேர் ஆப்போசிட்டு இந்த எண்டில் இருக்கிற நம்பர் இரநூத்தி எழுபத்தி மூணு ஏ போர்டில் பவர் வச்சு அதே மாதிரி எழுநூற்றி எழுபத்தி மூணு. ஸோ இந்த மாதிரி வரக்குள்ள சிங்கிள் ஷாட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நிறையா இடத்த அதுக்கு மறுபடியும் வந்துச்சு. ஆனால் நம்ம எடுக்கிற அன்னைக்கு அது செட் ஆகலை, அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நோட் பண்ணி எடுக்கணும். இந்த நானூற்றி எழுபது இதை பவர் வச்சு நானூற்றி எழுபத்தஞ்சுன்னு கொண்டு வந்திருப்போம். அதே மெத்தடில் இந்த எண்டில் எடுக்கணும். எட்நூற்றி இருபத்தி ரெண்டு அல்லது இரநூத்தி இருபத்தி எட்டுன்னு வச்சுக்கிட்டோமா ரெண்டு டைரெக்ஷன்லையும் திருப்பி கொண்டு வரணும். ஸோ இந்த மாதிரி அடுத்த நாள் நம்ம எடுத்தோம், ஆனால் அடுத்த நாள் செட் ஆகலை. ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா தெரியும், பொறுமையாக நம்ம வெயிட் பண்ணணும் இந்த மாதிரி மெத்தடு வரத்துக்கு. ஸோ அந்த கணக்குப்படி பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஏசி நம்பர் அப்படியே மேட்ச் ஆகிருக்கும். இரநூத்தி இருபத்தி ரெண்டு சி போர்டில் இரநூத்தி இருபத்தி ரெண்டுன்னு இருக்குது.
வந்த ரிசல்ட்டு இரநூத்தி எண்பத்தி ரெண்டு. ஏசியில் வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டுன்னு மேட்ச் ஆகுது. நேர் ஆப்போசிட்டு இந்த எண்டில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி எழுபத்தி ஒன்று. இதை வந்து இருக்கிற மாதிரி பவர் வச்சும் ஸ்ட்ரெயிட்டாகவும் இருக்கிற மாதிரி ஏபிசி. ஓகேங்களா? ஏன்னா சி போர்டு இன்றைக்கி ஒன்று வரலாம். ஸோ ஒன்று அப்படி இல்லைன்னா ஆறு இந்த மாதிரி. ஏன்னா ரம்மி கணக்கு மூணுக்கு ரெண்டு, அடுத்த நாள் ஒன்றாம் நம்பர் ரம்மி கொண்டு வந்திருக்கணும். மூணு நாளாக தொடர்ந்து ரெண்டாம் நம்பர் வச்சுட்டு இன்றைக்கி வந்து ஒன்றுன்னு முடிக்கணும். ஸோ ரெண்டு நாள் இடையில வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் சி போர்ட்லேயே மூணு நாள் தொடர்ந்து ரெண்டாம் நம்பர் வந்ததுனால அதை முடிக்கக்குள்ளே கண்டிப்பாக அதை வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு சாரி மூணு ரெண்டு ஒன்று இந்த மாதிரி தான் முடிக்கணும். இதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. சேம் டைம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராஸ் நம்பர் கிராஸில் வந்து ஒரு நம்பர் பவர் வச்சு எழுபத்தி ஒன்றுக்கு எழுபத்தி ஆறு எழுபத்தொன்றுக்கு எழுபத்தாறு பவர் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டாலே இதை வந்து அப்படியே எழுபத்தி ஆறுன்னு ஸ்ட்ரெயிட்டாக இறக்கணும். ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்பத்தொம்பது அந்த மாதிரி தான் கொண்டு வந்திருப்போம். பார்த்திங்கன்னா தெரியும் எண்பத்தி நாலு ஒரு நம்பர் பவர் வச்சு எண்பத்தி ஒம்பது. ஸோ எண்பத்தொம்பது பவர் வச்சிட்டாலே அடுத்தது ஸ்ட்ரெயிட்டாக ஆல் போர்டு எண்பத்தொம்போது வரணும். கரெக்டாக வந்திருக்கும். ஒவ்வொரு ஸ்டெப்பாக தள்ளி பவர் வச்சு கொண்டு வந்துட்டால் ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வரணும், அல்லது மறுபடியும் அந்த எழுபத்தொன்னையே எடுத்துகிட்டு வரணும். எழுபத்தி ஒன்றுக்கு எழுபத்தாறுனா எழுபத்தாறுக்கு மறுபடியும் எழுபத்தி ஒன்று அல்லது எழுபத்தி ஆறு ரிப்பீட்டாக கொண்டு வரணும். ஸோ ஆல் போர்டுக்கு ஆனால் ஏபி தான் வரணும், பட் பிசி ஏசி இதில் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா அப்படி தான் கொண்டு வந்திருப்போம். எண்பத்தி நாலு எண்பத்தி ஒம்பது கரெக்டாக டி போர்ட்லேயோ அல்லது ஏபி ஏபிலேயோ வந்திருக்கணும். ஆனால் ஏசியில் இந்த எண்பத்தொம்போதை கொண்டு வந்திருப்போம். அதனால தான் சொல்கிறேன் ஆல் போர்டுக்கு எழுபத்தாறு எழுபத்தொன்று இதுலேயும் மேட்ச் ஆகுது. ஸோ நம்ம வழக்கமாக எடுக்கிற மெத்தட்லேயும் மேட்ச் ஆகுது. இரநூத்தி இருபத்தி ரெண்டு இரநூத்தி எண்பத்தி ரெண்டு ஓகேங்களா? இதில் பெண்டிங்கில் இருக்கிறது பி போர்டுக்கு ரெண்டு, அப்போ ரெண்டு அல்லது ஏழு பி போர்டுக்கு வந்துச்சுன்னா நம்ம பிசிஓ அல்லது ஏபிஓ இந்த கிராஸ் நம்பர் செட் ஆகுது பார்த்தீங்களா? எழுபத்தி ஒன்றுக்கு எழுபத்தாறுனா ஆல் போர்டு எழுபத்தி ஒன்று எழுபத்தாறு ஸ்ட்ராங்காகவே இருக்குது. அதே மாதிரி சி போர்டு நம்பர் வந்த ரிசல்ட்டோட ஏசியில் மேட்ச் ஆகுது. மேக்ஸிமம் ஏசியில் மேட்ச் ஆனால் தான் இந்த எண்டில் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எழுநூற்றி எழுபத்தி ஒன்று இருக்கிற மாதிரி ஏபி பிசி ஏசி, அதே மாதிரி நூற்றி எழுபத்தி ஏழுனும் ஒரு பேட்டர்னை எடுக்கணும். ஏன்னா டேரக்ஷன் நம்ம திருப்பி வைக்கணும். எழுநூற்றி எழுபத்தி ஒன்று நூற்றி எழுபத்தேழு நூற்றி எழுபத்தேழு எதுக்கு சொல்கிறேன்னா முடிக்கக்குள்ளே பவர்னு முடித்தால், ஸோ இந்த ரெண்டுக்கு முடிக்கக்குள்ளே பவர்னு முடித்தா அது டபுள்ஸாக எழுபத்தி ஏ டு ஜெட் அப்படிங்கிற ஒரு சார்ட் ஆப் தான் பார்க்க போகிறோம். ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு இப்படி போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா வரும். ஸோ ஃபஸ்ட் எடுத்த உடனே வரும். இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணிங்கன்னா அப்படி தான் வரும். Result, chart, prediction, A B C board எல்லாமே தனித்தனியாக வந்துடும். வின்னிங் ப்ரூஃபு எல்லாமே ஃபஸ்ட்டு சார்ட்டு பார்த்துருவோம். உள்ள சார்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உடனே உடனே அப்டேட் பண்ணிடுவாங்க. ஸோ அதில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸோ அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃப் அவங்க வந்து இதிலே வந்து கெஸ்ஸிங் கொடுப்பாங்க. அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃபு நீங்கள் வேணால் ட்ரை பண்ணிக்கலாம். வேணுங்கிறீங்க இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஏழு வெளியிலையும் கொண்டு வரலாம். ஏன்னா வீக்லி சார்ட்டில் எழுபத்தி ஏழு கொண்டு வர மாதிரி இருக்குது, அதனால் சொல்கிறேன். இப்போ வீக்லி சார்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஏசி ஜீரோ ஏழுக்கு ஒரு நம்பர் பவர் வச்சு ஜீரோ ரெண்டு பவர் வச்சு கொண்டு வந்துட்டாலே அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அது ஸ்ட்ரெயிட்டாக தான் எடுத்துகிட்டு வரணும். உதாரணத்துக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ ரெண்டுக்கு ஒரு நம்பர் பவர் வச்சு எழுபது எழுபதுன்னு எடுத்துகிட்டு வந்தால் ஆல் போர்டுக்கு எழுபது அப்படியே வைக்கணும். அந்த ஏழும் ஜீரோவும் பவர் வச்சு வச்சுருந்தாங்கன்னா ஸ்ட்ரைட்டாக வந்துடணும். ஸோ அந்த கணக்குப்படி பார்த்திங்கன்னா இந்த ஜீரோ ரெண்டு ஆல் போர்டுக்கு ஏபிபிசிஎஸ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ ரெண்டு அல்லது இருபதுன்னு கூட எடுத்துக்காங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஜீரோ ரெண்டுன்னு வரலாம். ஸோ இது ஒரு மெத்தட் நான் ஏபிசி போர்டுக்கு சொல்கிறேன். இப்போ வீக்லி சார்ட்டுக்கு வருவோம். ஸோ வீக்லி சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் சார்ட் ஏசி வந்து பார்த்திங்கன்னா இருபது, ஏசி எழுபது, ஏசி நம்பர் இருபதுன்னு இருக்குது சி போர்டில். அந்த ரிசல்ட்டோட மேட்ச் ஆகிறது எழுபது. ஸோ இந்த மாதிரி வந்துச்சுன்னா இந்த எண்டில் ஐநூற்றி முப்பத்தாறு இருக்கிற மாதிரி பவர் வச்சு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வீக்லி சார்ட்டில் இந்த மெத்தடில் வந்து பார்த்திங்கன்னா வீக்லி சார்ட்லேயும் ஒரு சில டைம் எடுப்பான். ஆனால் மேக்ஸிமம் அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை நாளில் எடுப்பான். வெள்ளிக்கிழமை நாள் வந்து பார்த்திங்கன்னா ஏசி போர்டு பார்த்திங்கன்னா தெரியும். ஏசி போர்டு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு சி போர்டில் வந்த ரிசல்ட்டோட ஜீரோ ரெண்டுன்னு ஏசியில் மேட்ச் ஆகுது. பவரில் வந்த மாதிரி கணக்கு வருதுனால் இந்த எண்டில் இருக்கிற நம்பர் அதே சேம் மெத்தடில் வச்சுருப்பான் பவர் வச்சு. இதுதான் சிம்பிள் கான்செப்ட்டு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வீக்லி சார்ட்டில் ஐநூற்றி முப்பத்தாறு இதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். அது போக இருபத்தி ரெண்டு பெட்டிங்கில் இருக்குது. பார்த்திங்கன்னா ஒரு நம்பர் எழுநூற்றி அறுபத்தி மூணுலேருந்து ஏழு நிறுத்திட்டா இந்த அறுபத்தி மூணு வந்து அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு வரணும். ஆல் போர்டுக்கு கரெக்டாக அடுத்த வாரம் வரணும். ரெண்டு வாரம் தள்ளி இந்த அறுபத்தி மூணை கொண்டு வந்திருப்பான் ஏசியில் பெண்டிங்கில் இருக்கிற அறுபத்தி மூணு. ஸோ அதுதான் இந்த எழுநூற்றி நாற்பத்தஞ்சுக்கு ஏழை நிறுத்திட்டான். இந்த நாற்பத்தஞ்சு பிசிக்கு வந்திருக்கணும். ஆனால் நாற்பத்தி நாலுன்னு வச்சுட்டு ஒரு நம்பர் மைனஸ் பண்ணி வச்சுட்டு ரெண்டு வாரம் தள்ளி மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா நாற்பதுன்னு பவரில் கொண்டு வந்திருப்போம். அப்படி எடுக்கக்குள்ளே அந்த மூணு நம்பரையுமே பவரில், புரியுதுங்களா? ரெண்டு வாரம் தள்ளி வரதுனால இந்த மூணு நம்பருமே எடுத்துகிட்டு வந்து பவரில் கொண்டு வந்திருப்போம். எழுநூற்றி நாற்பத்தஞ்சு எழுநூற்றி நாற்பதுன்னு. ஸோ இதுதான் இந்த கணக்கு. எப்படி பார்த்தீங்கன்னா இந்த மெத்தட் எப்படி பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஆறு நிறுத்தியிருக்கிறோம். இந்த இருபத்தி ரெண்டு போன வாரமே பிசிக்கு வந்திருக்கணும், வராதனால இன்றைக்கி ஒரு இருபத்தி ரெண்டுக்கு ஃபுல் பவரும் வச்சுக்கணும், அல்லது ஸ்ட்ரெயிட்டாகவும் எடுத்துகிட்டு வரணும். அப்போ இந்த அறுநூற்றி இருபத்தி ரெண்டு ஸ்ட்ரெயிட்டாகவே எடுக்கலாம். ஏன்னா டெய்லி சார்ட்டில் மேட்ச் ஆகுதுன்னு பார்த்தீங்களா? அங்கே வந்து எழுநூற்றி எழுபத்தி ஒன்று அதுக்கு ஃபுல் பவரு, இங்கே அறுநூற்றி இருபத்தி ரெண்டு தான். அப்போ இது ரெண்டையும் நம்ம எடுத்துக்கணும். ஸோ ஏபிபிசி ஏசி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பார்த்த மெத்தடில் வந்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டுக்கு எழுபத்தொன்று, எழுபத்தாறு, இருபத்தி ரெண்டு, எழுபத்தி ஏழு. ஸோ இதுதான் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எழுநூற்றி எழுபத்தி ஒன்று இருக்கிற மாதிரி பவரில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் பவர்லேயும் கொடுத்துருக்குறேன். ஆனால் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி என்னோடய கணிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றி எழுபத்தொன்று சிங்கிள் சார்ட்டு, நூற்றி எழுபத்தி ஏழு டேரக்ஷன் திருப்பியும் கொடுத்துருக்குறேன். ஸோ எழுநூற்றி எழுபத்தாறு, இரநூத்தி எழுபத்தொன்று, எழுநூற்றி இருபத்தொன்று. ஏன்னா பவர் வச்சு அந்த மாதிரி தான் எடுக்கணும். வீக்லி சார்ட்டு பிரகாரம் ஜீரோ சாரி ஐநூற்றி முப்பத்தாறு ஜீரோ முப்பத்தி ஒன்று, இதுதான் என்னோடய ஒரு கணிப்பு. பி போர்டில் ஏழு ரெண்டு வரணும், அதை பவர் வச்சு ஏழு கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் ஒன்றாம் நம்பர் வர வாய்ப்பு இருக்குது. பிசி எழுபத்தொன்று இருக்கிற மாதிரி போர்டு சிங்கிள் போர்டுக்கு உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.